நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 3 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 3 மாடுமே நல்ல குவாலிட்டியில் நல்ல ஒரு டாப் குவாலிட்டி மாடு அப்படின்னு சொல்லாங்க. அந்தளவு நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முதலாவதாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஒரு ஓவர் சைஸ் மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. நல்ல பெரிய மாடு, நல்ல ஒரு டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போட ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது. அதிகபட்சம் ஒரு 15 நாட்கள் உள்ளாக மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் ஃபுல்லாக மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்து கடைப்பல் முளைப்புங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்திலே ஒரு நாளைக்கு 20 லிட்டருக்கு மேலே கறவை கேரண்டியாக கறந்தது. இந்த ஈத்துலேயும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டருக்கு மேல் கறவை தான் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த 10 10 20 லிட்டர் கறவை கீழே குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. பண்ணை முறைக்கு மாடு தேர்வு செய்கிறவங்களும் தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இல்லை வீட்டுக்கு ஒரே மாடாக இருந்தாலும் தரமான மாடாக அதிக கறவையில் ஒரு 20 22 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 87,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு தலையீத்து மாடுங்க. பல்லு ரெண்டே பல் தான் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குங்க. நல்ல சைஸில் நல்ல ஒரு நீட்டு போக்கான மாடுங்க. கலரும் நல்ல சூப்பரான கலரில் இருக்குதுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. ரெண்டு பல் தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே இல்லை. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாடுமே நல்ல ஓவர் சைஸ் மாடுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போவே நல்லா மடி எடுத்திருக்குது. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறக்கலாம். நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக 17 லிட்டருக்கு மேலே தான் கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மாடுமே அந்த தரத்தில் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்திலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. நல்ல ஒரு ஹெச்எஃப்ல குவாலிட்டியான மாடாக வாங்கணும், தலையீத்து மாடாக வேணும், 2 பல்லுல வேணும், வயலில் கொஞ்சம் ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 85,000 சொல்லியிருக்காங்க.
தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பண்ணால் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஹெச்எஃப் மாடு தாங்க. நல்ல கலர் பேட்சில் நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இந்த மாடு கன்று மாடுங்க. இப்போ மூன்றாவது கன்று போட்டிருக்குது. அடைச்ச மடியில் அதிக கறவைத்திறன் கறக்கூடிய மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் இருக்குதுங்க மாடு. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. பல் கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து. இப்போ மூன்றாவது கன்று போட்டுருங்க. கன்று போட்டு 4 நாட்கள் ஆகுதுங்க. 4 நாட்களான அழகிய காரிச்சட்டை காளை கன்றோடு இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போது இப்போ கன்று இன்று ஒரு 4 நாள் ஆகுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நேரம் சேர்ந்து ஒரு 13 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாகவே கறந்துக்கிட்டு இருக்கு. இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு 23லேருந்து 25 லிட்டர் வரைக்குமே கறவை கேரண்டியாக கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறக்கும். அப்படி நேரில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடாக இருக்கிற பட்சத்தில் நேரில் போய் மாட்டை கறந்து பார்த்தே கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கன்று மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 89,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாடுகளுமே நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த 3 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் முத்தம்பட்டி என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சத்யகுமார் சின்ன தம்பி என்பவர் இடத்துல இந்த 3 மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லுதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.